ஜெகத்குருவே சரணம். ஒரு வில்லேஜ், அந்த வில்லேஜில் வரதராஜ கோவிந்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ரொம்ப பக்தி உள்ளவர். எது நடந்தாலும் அலட்டிக்கவே மாட்டார். எது வேணாலும் நடக்கட்டும், எது நடந்தாலும் அந்த நிகழ்ச்சியை அந்த நிகழ்வை தூரமாக இருந்து பார்க்குறவர். அந்த தாட் பேட்டர்ன் சொல்கிறாங்க பாருங்க, ஒரு தாட் பேட்டர்ன் தான் நமக்கு வந்து எமோஷ்னலை உருவாக்கி நம்ம கோபமாக பேசுகிறதோ இல்லை சத்தம் போடுறதோ இல்லை சண்டை போடுறதோ மாற்றுறது அந்த தாட் பேட்டர்ன் தான். அந்த தாட் பேட்டர்னை நம்ம உருவாக்காம அது ஒரு நிகழ்வாக தூரமாக நின்று நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அதாவது உள்ளுக்குள்ளவே நின்று பார்த்தோம்னா நாம் அதுலேருந்து விலகி இருக்கும் போது சிந்திக்கிறதுக்கு உண்டான டைம் கிடைக்கும். அதுதான் வந்து அவேர்னஸ், அதுதான் வந்து மைண்ட்ஃபுல்னஸ். அந்த ப்ரெசன்ட் இன் த ப்ரெசன்ட்னு சொல்கிறாங்க பாருங்க. ஒவ்வொரு இடத்துல நடக்கும் போதும் அதை எதுவுமே நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது. ஏதாவது நடந்ததுன்னா ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்வுக்கு உண்டான ரிசல்ட்டு, அதை தான் நம்ம அந்த இடத்துல ரியாக்ஷனாக பண்ணணுமே தவிர, நாம் ஏற்கனவே ஒன்று பெயிண்ட் பண்ணிட்டு அது இப்படியா இருக்கும் அப்படியா இருக்கும்னுட்டு ஏற்கனவே நமக்கு நடந்த பல நிகழ்ச்சிகளை இதோட ஒத்து மேட்ச் பண்ணி டெசிஷன் எடுக்கக்கூடாது. ஸோ மறுபடியும் அந்த கதைக்கு வரேன். அவர் வந்து எது நடந்தாலும் ஒன்றும் அசர மாட்டார். எது நடந்தாலும் வந்து எல்லா குருவினுடைய அருள், gururajar அருள் அப்படின்னு சொல்லக்கூடியவர், எல்லா பகவானுடைய அருள், எது நடந்தாலும் சரிங்க. அவர் வந்து ஒரு விவசாயியா இருந்தார், நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணாரு. அவர் வீட்டில் வந்து ஒரு குதிரை வச்சிருந்தார். அந்த குதிரையினால தான் அவர் இந்த அளவுக்கு வசதியாகவும் நல்ல ஒரு வாழ்க்கையும் வாழ்ந்துட்டு இருக்காருன்னுட்டு அந்த ஊர்ல இருக்கிற மக்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் பொறாம, ஜெலஸ் உண்டு அவர் மேல. சிலர் போய் உதவி கேட்பாங்க, உதவி பண்ணுவார். சிலருக்கு நியாயமான உதவி தான் பண்ணுவார், நியாயத்துக்கு புறம்பா பண்ண மாட்டார். உங்களுக்கு என்ன தேவையோ அதுதான் பண்ணுவார். எல்லாம் பகவானோட அருளால அவரோட ஆசிகளால நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த guru bakthi, சரணாகதி பக்தின்னு சொல்றோம் பாருங்க, அந்த சரணாகதி பக்தியில ரொம்ப ஈடுபாடா இருந்தவர். அந்த குதிரை நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அந்த குதிரை ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, அது அவர் வீட்டில இருந்து வெளியில கிளம்பி போகுது. அது சாதாரணமாக வெளியில வந்து மேய்ச்சலுக்காக போகும். அப்படி அது ஒரு முறை போகும்போது ஒரு காட்டுக்குள்ள போன குதிரை திரும்பி வரவே இல்லை. ஏன்னா அந்த குதிரை தான் இவருடைய மொத்த வசதிக்கும் இவருடைய வளர்ச்சிக்கும் எல்லாத்துக்குமே காரணமா அந்த குதிரை தான் இருக்குன்னுட்டு அந்த ஊர்க்காரர்கள் நம்பிட்டு இருக்காங்க. இவருக்கு அந்த நம்பிக்கை இருந்தா கூட சரி ஓகே இருக்கட்டும் அப்படின்னு வச்சுட்டு எல்லாம் வந்து பகவானுடைய அருள், குருவினுடைய அருள் சொல்லிட்டு அந்த மாதிரியான வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காரு. இந்த குதிரை போன உடனே ஊர் மக்கள்லாம் வந்து இவர்கிட்ட பேசுறாங்க, அந்த ஜனங்கள்லாம், என்ன நீங்க அற்புதமா ஒரு குதிரை வச்சிருந்தீங்க, அந்த குதிரை அதிர்ஷ்டக்கார குதிரையா இருந்தது உங்ககிட்ட, ஆனா அந்த குதிரை இன்னைக்கு வந்து உங்ககிட்ட இல்லை, உங்களை விட்டு வெளியில போயிடுச்சு, என்ன வருத்தமா போச்சுன்னும் போது அப்பவும் அவர் எதுவுமே அசரல. அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லாமே குருநாதருடைய அருள், பகவானுடைய அருள், எது நடக்கணுமோ அது நடந்ததுன்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையை ஓரமாக நின்று பார்த்துட்டு அதோட நிறுத்திடுறாரு. ஊர் ஜனங்கள்லாம் நமக்கு தான் தெரியுமே, ஊர் ஜனங்க வந்து வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும். வாழ்ந்தாலும் வந்து குறை சொல்வார்கள், தாழ்ந்தாலும் குறை சொல்வார்கள். பரிதாபமா அது இயல்பு, அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதே குதிரை 2 நாட்கள் பொறுத்து பார்த்தா ஒரு 6-7 குதிரையோட அவர் வீட்டுக்கு வந்துடுது. ஒரு 6-7 குதிரையோட அவர் வீட்டுக்கு வந்து வீட்டு வாசல்ல நிக்குது. ஊர் ஜனங்களுக்கெல்லாம் ஆச்சரியம், என்னடா இது, அவர் ஒரு குதிரை வச்சிருந்தாரு, அந்த குதிரை ஊரை விட்டே போயிடுச்சு, காட்டுல தொலைஞ்சு போச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்ப ரெட்டிப்பு லாபம் இல்லை, எத்தனை மடங்கு லாபமா போன குதிரை அத்தனை குதிரையை கூட்டிட்டு வீட்டுக்கு முன்னாடி வந்திருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஆச்சரியமா பேசிக்கிறாங்க. பரவாயில்லப்பா, அவர் ரொம்ப அதிர்ஷ்டக்காரர் தான், அந்த ஒரு குதிரை போச்சே நினைச்சிட்டு இருந்தோம், இத்தனை குதிரை அவர் வீட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஊர்க்காரங்களாம் பேசிக்கிறாங்க. அப்போ அவர்கிட்ட போய் சொல்றாங்க, என்னங்க இத்தனை குதிரை வந்துருச்சு வீட்டுக்கு, பரவாயில்லைங்க, இந்த குதிரை அதிர்ஷ்டக்கார குதிரை தான், நீங்களும் அதிர்ஷ்டமான ஆள் தான் சொல்லும்போது அப்பவும் அவர் அதற்கு அசரவே இல்லை. அதெல்லாம் பெருசாகவே எடுத்துக்கல அவர். எல்லாம் பகவானுடைய செயல், இறைவனோட செயல், குருவோட செயல் அப்படின்னு சொல்லிட்டு அதோட நிறுத்திடுறாரு. மற்றவங்களுடைய பேச்சுக்கும் மற்றவங்களுடைய புகழுரைக்கும் எதுக்குமே தன்னை அதனோட வெளிப்படுத்தலை அவர். நீங்க நல்லா இருக்கீங்க அப்படின்னு ரொம்ப ஹாப்பி ஆயிடுறதும், என்ன நீங்க இப்படி இருக்கீங்க அப்படின்னு நம்ம சோகமாயிடுறதும், நம்மளுடைய சந்தோஷத்தையும் துக்கத்தையும் மற்றவர்களிடம் கொடுக்கவே கூடாது. எப்பவுமே நம்ம யாருன்றது நமக்கு தெரியும். நம்மை போற்றினாலும் சரி இகழ்ந்தாலும் சரி, எனக்கு தெரியும் நான் யாருன்னு சொல்லிட்டு, குருவுக்கு தெரியும் நான் யாருன்னு சொல்லிட்டு. அதனால சொல்றவங்க சொல்லிட்டு போட்டோம், என்னுடைய இயல்பு என்னுடைய செயல்பாடு எப்படி போயிட்டு இருக்குன்றத வழி நடத்தவர் அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய வாழ்க்கை பயணத்தை நாம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்க வேண்டும். இப்ப குதிரை வந்துருச்சு. குதிரை வந்தோடனே ஊர்க்காரங்களுக்கெல்லாம் சந்தோஷம், பொறாமை வேற இதுல இத்தனை குதிரை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நாட்கள் கிடக்குது. இந்த விவசாயி இருக்கார் இல்லையா, நம்ம சொன்ன பாருங்க வரதராஜ கோவிந்தன் ஐயா, அவருக்கு வந்து ஒரு மகன் உண்டு. அந்த மகனுக்கு ஹார்ஸ் ரைடிங்னா ரொம்ப பிடிக்கும். அவன் ஒரு 18-20 வயசு இருக்கும் அவனுக்கு. அவன் இதுல வந்த ஒரு குதிரையை எடுத்துட்டு ஹார்ஸ் ரைடிங்காக போறான். ஹார்ஸ் ரைடிங்னா அந்த அந்த கிராமத்திலேயே ஓட்டுவான், சுற்றுவான், வந்துட்டு இருப்பான். அப்படி ஒரு நாள் போகும்போது, ஒரு வேகமா போகும்போது அந்த குதிரை வந்து கால் இடறி கீழே விழுந்து, இந்த அவன் மகனும் கீழே விழுந்து அவருக்கு வந்து கால் எலும்புகள் முறிந்து விட்டது. இது கேட்ட உடனே அந்த விவசாயிக்கு ரொம்ப அதிர்ச்சி. போறாரு, என்ன பகவானே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கணம் அது வருத்தப்பட்டாரு. மகன் இல்லையா, ரொம்ப ஃபீலிங் பண்ணிட்டு எல்லாம் பகவானுடைய அருள், என்னன்னு புரியலையேன்னு சொல்றாரு. அந்த ஊர்க்காரர்கள் மறுபடியும் பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, பாத்தியா இவர் 4 பேருக்கு நல்லது பண்ணியிருந்தாருன்னா, நல்லது பண்ணியிருக்காரு அவரு, இருந்தா கூட அதுல இருந்து கிடைக்காத ஆட்கள் அவரை வந்து தூற்றுறாங்க. 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தாருன்னா, உதவி பண்ணியிருந்தாருன்னா இந்நேரத்துக்கு அந்த பையனும் பழைச்சிருப்பான், நல்லபடியா இருந்திருக்கலாம். அவங்க பண்ண கெடுதல் வினையா வந்து மாட்டிருக்கு, பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊர்க்காரங்களாம் எல்லாம் பேசிக்கிறாங்க. அதுக்கும் அசரவே இல்லை நம்மளுடைய விவசாயி வரதராஜன் கோவிந்தன் ஐயா அவர்கள். அதை பற்றிலாம் கவலைப்படல, எல்லாம் பகவானுடைய அருள், அவர் என்ன சொல்றாரோ என்ன செய்கிறாரோ அதன்படி எல்லாமே நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அதையும் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறார். இந்த குதிரை விவசாயி கதை ஏற்கனவே நாம் ஒரு முறை சொல்லியிருக்கோம். இது இரண்டாவது முறையாக ஒரு அப்டேட்டட் வெர்ஷனாக நான் உங்களுக்கு வந்து வெர்ஷன் 2வாக உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன்.
அவர் ஏற்றுக்கணும்னு பார்த்தீங்கன்னா அடுத்து சில பல நாட்கள்ல அவருடைய மகன் வந்து வீட்டிலேயே வந்து ஒரு பெட்லேயே இருக்கார், அவரால் எழுந்துக்க முடியாது. அப்ப அந்த ஊர்ல இராணுவத்துக்கு ஆள் எடுக்கிறாங்க, போர் வந்துடுது அந்த நாட்டில். அப்ப அந்த ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் ஒருத்தர் கண்டிப்பா வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த கவர்மெண்ட், அந்த அரசாங்கம் உத்தரவு போட்டுடுது. வேற வழி இல்லை, அந்த கிராமத்துல இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் அவங்க வீட்டில் இருக்கிற ஒருத்தரை அனுப்பி வச்சாகணும். வேற வழி இல்லைன்னும் போது அந்த அரசாங்கத்திலிருந்து வந்த அதிகாரிகள் ஒவ்வொரு வீடா போறாங்க, ஒவ்வொருத்தரையா ஒரு ஒரு வீட்டுல இருந்து ஒருத்தரையா கூப்பிட்டு வராங்க. எல்லாம் அந்த மகனை பறி கொடுத்தவங்க எல்லாம் கொஞ்சம் கவலை இருக்கு இல்லையா, என்னடா நம்ம மகனை கூட்டிட்டு போறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. வேலைக்கு தான் போறாங்க, இருந்தால் கூட இராணுவத்துக்கு போறாங்க, நம்மளை விட்டு ரொம்ப தூரம் போறாங்கன்ற ஒரு கவலையில அந்த ஊர் ஜனங்களே மக்களே வந்து ஒரு கவலையில ஆழ்ந்திருக்கிறாங்க. அந்த அதிகாரிகள் நம்முடைய வரதராஜன் கோவிந்தன் ஐயா அவர்கள் வீட்டுக்கும் வராங்க. வந்து பார்த்து, அடடா உங்க மகனை நாங்கள் கூட்டிட்டு போக முடியாதுங்க, அவருக்கு வந்து காலில் வந்து அடிபட்டிருக்கு, ஃப்ராக்சர் ஆயிட்டு இருக்கு, எலும்பு முறிவாயிட்டு இருக்கு, அவர் வந்து அன்ஃபிட்டு, கூட்டிட்டு போக முடியாதுன்னு வெளியில் வந்துடுறாங்க. அவர் எல்லாம் ஊர்க்காரங்களாம் வராங்க. வந்து, ஐயா பரவாயில்ல பார்த்தீங்களா, அந்த குதிரை என்னென்னமோ நம்ம சொன்னோம், என்னென்னமோ தவறு சொன்னோம், உங்க மகனை வந்து இந்த இராணுவத்துக்கு போக முடியாம உங்களோடவே உங்க பாசத்தோட உங்களோடவே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கிடுச்சு, இது எவ்வளவு நல்ல நேரம்னு சொல்லிட்டு புகழறாங்க. அப்பவும் வந்து வரதராஜன் கோவிந்தன் ஐயா அவர்கள் வந்து அசுரலை, எல்லாம் பகவானுடைய அருள் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கிடைத்தவை எல்லாவற்றையுமே அவருடைய பாதங்களில் சமர்ப்பணம் செய்கிறார். எதனோடையும் அவர் அட்டாச் ஆகலை. இந்த கதையில் அதுதான் இம்பார்ட்டன்ட். அதாவது ஒரு கெடுதல் நடக்கும், அந்த கெடுதல் ஒரு கெடுதலை நம்ம கெடுதல் மாதிரி நடந்துட்டு இருக்கோம். அந்த கெடுதலை நாம் வந்து நம்மளை நாம வந்து இழந்துடக்கூடாது. அதில் ஆக்சுவலா அதை எப்படி நம்ம வந்து என்ன பண்ணலாம், எப்படி சரி பண்ணலாம், என்ன மாதிரி முயற்சிகள் அடுத்து எடுக்கலாம் அப்படின்னு தான் நம்ம சிந்தனை பண்ணணுமே தவிர முழுவதுமாக அதில் மூழ்கி இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, கடவுளே உன்னை கும்பிட்டனே, இப்படி நடந்து போச்சு, என்ன இது அப்படின்னு நம்ம போயிடக்கூடாது அவ்வளோ சீக்கிரம். ஏன்னா அடுத்தடுத்த கட்ட நிகழ்வுகள் அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துட்டு வந்துட்டே இருக்கும். இதனாலதான் இது நடந்தது, அதனாலதான் அது நடந்தது அப்படின்ட்டு நீங்க அந்த செயின் லிங்க் ப்ராசஸ் தொடர்ந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, கடைசியா பார்த்தோம்னா ஒரு கெட்டதுல இருந்து ஒரு நல்லது, ஒரு நல்லதுல இருந்து ஒரு கெட்டது தொடர்ந்து வந்துட்டு இருக்கும். இது யாருக்கெல்லாம் வந்து இந்த சாமியை தொடர்ந்து வணங்கிட்டு இருக்கேன், குருராஜரை தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கேன், சார் எனக்கு வந்து நல்லது வந்து நடக்க மாட்டேங்குது, கெட்டதா நடக்குது, கஷ்டத்தை தான் நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னால் கூட நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டுதான் இருக்க வேண்டும். நீங்க எந்த முயற்சி ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ, எந்த விஷயம் உங்களுக்கு நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டுதான் இருக்க வேண்டும். நீங்கள் பணம் வரணும், செல்வந்தனாகணும் அப்படின்னு நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா, வியாபாரம் செழிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வியாபாரத்திற்கு தேவையான யுக்தி, அதை எப்படி செய்யணும், என்ன பண்ணணும், யாரை பார்க்கணும்னு சொல்லிட்டு முழுமையாக உங்களது அந்த ஸ்ட்ரென்த், மென்டல் ஸ்ட்ரென்த்தை பயன்படுத்தி அதுக்குண்டான முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்க வேண்டும். அந்த ஒவ்வொரு முயற்சியையும் குருராஜருடைய பொற்பாத கமலங்களில் சமர்ப்பணம் செய்ய வேண்டும். அவர்கிட்ட சொல்லணும், ஐயா இன்னைக்கு நான் இந்த முயற்சி பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி வெற்றிகள் எனக்கு வரணும், எனக்கு அருள் கொடுங்கனுங்க. அவர் கொடுத்தாருன்னா அதை எடுத்துட்டு அடுத்த நெக்ஸ்ட் போனோம். அது வரலைன்னா அவர் வேண்டாம்னு சொல்றான்னு சொல்லிட்டு வேற ரூட் எடுக்கணும். நிச்சயம் அவர் வந்து அவரை நம்பி அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ற ஒருத்தரை கூட கைவிட மாட்டாருங்க. அவரு எந்த தற்காலிகமான நிகழ்வுகளை வைத்தும் நாம் அவசரப்பட்டு எந்த முடிவுகளையும் எடுத்து விடக்கூடாது. இதுதான் முக்கியம். இதுல சொல்றது டிட்டாச்மெண்ட்டா இருக்க கத்துக்கணும். லைஃப் லாங் யாருமே கூட வர போறது கிடையாதுங்க. எண்ட்ல ஆரம்பத்திலிருந்து எல்லாமே இருப்போம். ஒரு குழுவா நீங்க ஒரு ஆஃபீஸ் போறோம், இல்லை வீட்டுல இருந்து கிளம்புறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு நீங்க ஜனத்திரள் மத்தியில் இருக்கிறீங்க, அதுக்கப்புறம் உங்க அலுவலகம் போறீங்க, குறைஞ்ச ஜனத்திரள் இருக்கும், மக்கள் நண்பர்கள் அப்படி இருப்பாங்க. அதுக்கப்புறம் வேற ஒரு இடத்துக்கு போறீங்க, குறைவாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரீங்க, வீட்டுடைய மெம்பர்கள் இருப்பாங்க. அதுக்கப்புறம் உங்கள் படுக்கைக்கு போகும்போது நீங்கள் இருப்பீர்கள், உங்கள் சிந்தனை இருக்கும். இப்படியே யோசிச்சிட்டே போங்க. அப்ப இது நன்றாக உழைக்கக்கூடிய, நன்றாக நாம் வந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காலத்துல இந்த மாதிரி இருக்கும். இதே வயதாகி போச்சுன்னு வச்சுங்க, மூப்பு வந்து விட்டது, எல்லாம் ரிட்டையர்ட் லைஃப் வந்தாச்சு. அப்ப தனியாக நாம் கட்டிலோ இல்ல தரையிலோ படுத்துக்கொண்டு விட்டத்தை பார்த்து என்னத்தை யோசிச்சிருப்பீங்க அந்த நேரத்துல? வாழ்க்கைன்றது அதுதான். அந்த வாழ்க்கை அந்த நேரத்திலும் மன தெம்புடன் தைரியமாக ஒரு போல்ட்னஸ், இதுதான் லைஃப், இப்படிதான் இருக்கும், இதுதான் வந்தோம், ஆமா வந்தோம், வென்றோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல gururajar போன்ற பெரிய மகானின் பக்தனாக பக்தியாக இருந்து கொண்டிருக்கிறோம். அவர் இருக்கிறார் எங்களுக்கு அருளையும் ஆசிகளையும் அனுகிரகங்களையும் கொடுப்பதற்கு. 700 வருடங்கள் பிருந்தாவனத்திலிருந்து நான் அருள் புரிவேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு கோடானு கோடி நபர்களுக்கு அவருக்கு உண்டான அனுகிரகங்களையும் ஆசிகளையும் கொடுத்து அவர்களை வாழ்வித்திருக்கிறார். எத்தனையோ வெங்கண்ணாக்களை திவான்களை விட மேலாக உயர்த்திருக்கிறார். வாழ்க்கையே முடிந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு திக்கற்ற நிலையில் இருந்த எத்தனையோ நபர்களுக்கு அவருடைய அருளும் ஆசிகளும் கிடைத்திருக்கிறது. எல்லோருக்கும் அவரை நம்பி நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு அபயக்கரத்தை கொடுத்து அருளையும் ஆசிகளையும் தருவேன் அப்படிங்கிறதுக்காகவே அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய மகா பிரபுங்க அவர் நம்முடைய ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள். பொதுவாகவே அந்த குரு என்பவர் ஒருவர் ஏற்றுக்கொண்ட பிறகு தெய்வங்கள் யாரை வேண்டுமானாலும் வணங்கிக் கொள்ளலாம், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இவர்கள் வந்து அங்க சிபாரிசு செய்வார்கள், நிச்சயமாக நமக்காக அங்கு பிரார்த்திப்பார் gururajar. இந்த பக்தன் இந்த பக்தை இந்த துன்பத்தில் இருக்கிறாங்க, இந்த கஷ்டத்தில் இருக்காங்க, பகவானே நிச்சயமாக அருள் கொடுங்க. இவர்கிட்ட இருக்கக்கூடிய புண்ணியங்களை உங்களுக்கு கொடுத்து உங்களை சாஸ்வதப்படுத்துவார், உங்களுக்கு தேவையான மகிழ்வை சந்தோஷங்களை கொடுப்பார். இதெல்லாம் நடக்குதானா நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நம்பிக்கை உள்ளவர்களுக்கு நிச்சயமாக அந்த கதவுகள் தொடர்ந்து திறந்து கொண்டுதான் இருக்கிறது. எத்தனையோ நபர்கள் சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட போயிட்டு rayaru ஐ பத்தி கொஞ்சம் சொல்லுங்கன்னா பேசவே மாட்டாங்க. கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் மட்டும்தான் வரும். இல்லைங்க நான் சொல்லலைங்க, நான் பேசலைங்க, இல்லை வேண்டாம், அவரை பற்றி பேசுவதற்கு என்ன நான் சொல்றது. இந்த மாதிரி நான் எத்தனையோ பக்தர்களை பார்த்துருக்கேங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி மீடியா முன்னாலேயோ இல்லை வந்து வேற ஏதாவது அந்த பிரசங்கங்களிலோ ஒரு 20-30 பேரை உட்கார வச்சு அதெல்லாம் கிடையாது. அவங்க அதெல்லாம் அவர் எல்லாரையும் அவர் பார்த்துட்டு இருக்காரு. gururajar அவர் முன்னால் வரக்கூடிய எல்லாரையுமே கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார். அவர் கவனிக்காமலாம் கிடையாது. ஒவ்வொருவருடைய அந்த ஆத்மா அந்த உள்ளம் எந்த அளவு அவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது அதை பார்த்து பார்த்து கொடுத்துட்டு இருக்காரு. அவர் எல்லாருக்குமே கொடுத்துட்டு இருக்காரு. வெறும் கையுடன் யாரும் திரும்பியதே கிடையாது. கிடைக்குமோ கிடைக்காதோன்னு சொல்லிட்டு கூடாரத்தை காலி செய்து போனவர்கள் தான் அதிகமாக இருப்பார்களோ தவிர என்னுடைய gururajar கொடுப்பார் தருவார் அப்படின்னு சொல்லிட்டு காத்து கிடந்தவர்கள் எல்லாம் கை நிறைய அவர்களிடம் அருளையும் ஆசிகளையும் வாங்கி வந்துதான் இருக்கிறார்கள். நிச்சயங்க, முதல்ல நம்ம குருராஜரை வந்து பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறோம், அவர் அனுகிரகம் செய்துட்டு இருக்கார், அவருடைய பக்தனாக பக்தையாக நாம் இருக்கிறோம் அப்படிங்கிறது முழுமையா தெரிஞ்சாலே போதுங்க. உங்கள் எண்ணம் வந்து அந்த எண்ணத்தில் இருக்கும் பொழுது, அந்த சிந்தனைகள் திடமாக இருக்கும்போது நல்ல வாய்ப்புகள், நல்ல சந்தர்ப்பங்கள், நல்ல சூழ்நிலைகள் அத்தனையும் உங்களை சுற்றி சூழ்ந்து நிற்கும். நீங்க அமைதியா சுற்றுப்புறங்களை மட்டும் பார்த்து கொண்டிருக்க வேண்டியதுதான். எல்லோரும் உங்களுக்கு தகுந்தாற்போல் அவர் அவர்களுடைய பணிகளை செய்வார்கள். குருராஜருடைய ஆணைக்கும் அவருடைய ஆசைகளுக்கும் உட்பட்டு நிச்சயமா நடக்கும்.
முகாரவிந்தம் திருமுக தாமரை ராகவேந்திரா sri raghavendra.
அப்ப அதை செய்வது எது அப்படின்னா, நீங்கள் அவர் மீது வைக்கக்கூடிய திட பக்தி மட்டுமே. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.
Raghavendra Sri Raghavendra. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா.